நிரபராதியை தண்டிக்கிறதுக்கு சட்டம் இருக்கா?
இல்ல, குற்றம் செய்தவர்களை தண்டிப்பதற்கு தான்
குற்றம் செய்கிற சந்தி தான் சண்டை. அதை சமாளிக்க தெரியும் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ அதுக்கு என்ன விளக்கம்? யாரை சமாளிப்பீங்க? பிஜேபியை சமாளிப்பீங்களா? அப்போ இந்த விஷயத்தில் ஏமாந்தது எடப்பாடி பழனிசாமி நான் புரிஞ்சுக்கிட்டேன். எதுக்கு கூட்டணி வச்சார் பாஜகவோட? அப்படி இருக்கும்போது தவெக நான் இப்போ சொல்கிறேன், இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது, லட்டு மாதிரி தூக்கி கொடுக்குது. யாரு கொடுக்குறா கையில்?
இடி கொடுக்குது, கோர்ட்டு கொடுக்குது, கோர்ட்டு கொடுக்குது.
கோர்ட்டு கொடுக்குது. ஈடியாச்சும் ஈடியை நான் நம்ப மாட்டேன். ஏன்னா இடி வந்து பாஜகவோட கைப்பாவை. இதைய நான் சொல்லலை, திமுக சொன்னதை எடுத்துக்கிறேன். நம்ம வந்து அன்னப்பறவை மாதிரி திமுக சொல்கிற உண்மைகளை திமுக கிட்ட இருந்து எடுத்துக்கணும், அண்ணா திமுக சொல்கிற உண்மைகளை அண்ணா திமுக கிட்ட இருந்து எடுத்துக்கணும், தவெக சொல்கிற உண்மையை தவெக கிட்ட இருந்து எடுத்துக்கணும். ஆனால் நாம் தமிழர் கட்சி சொல்கிற உண்மையை அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கணும். டிஎம்கே ஃபைல்ஸ் போட்டிங்கல்ல, நீங்கள் போட்டது வெறும் கிராஃபிக் டிசைனு, நேற்று வந்தது டாக்குமெண்ட், கோர்ட்டு கொடுத்த டாக்குமெண்ட்.
கோர்ட் கொடுத்த டாக்குமெண்ட்.
அண்ணாமலை என்ன பண்ணிட்டு இருக்காரு? இப்போ நான் கேட்பேன்ல பத்திரிக்காரனா, எங்களை பார்த்து எல்லாம் கல் எறிஞ்சிங்கல்ல, காசு வாங்கிட்டான், 200 வாங்கிட்டான், கவர் வாங்கிட்டான், அதை வாங்கிட்டான், இதை வாங்கிட்டான்னு. நீங்களாம் என்ன சார் பண்ணீங்க அரசியல் நேற்று? இப்போ நீங்கள் என்ன ஒரு கேள்வியில் மடக்குறீங்க, அந்த கேள்வியில் நான் இருக்குன்னா எனக்கு பதில் தெரியல. இல்லை, நான் வந்து கட்சிக்காரங்களை மாதிரி எனக்கு வந்து போய் முட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
உண்மை, அவசியம் கிடையாது.
யார் அரசியல் நல்லா பண்ணுறாங்க, யார் மக்களுக்கு உண்டான அரசியல் பண்ணுறாங்களோ ஜெயிச்சுட்டு போக போகிறாங்க, அவ்வளோதான் நம்ம பார்வை. புரியுதுங்களா? அமலாக்கத்துறை வந்து நம்ம நிறைய நேரத்தில் பார்த்தா அமலாக்கத்துறை அதிகாரிகளை லஞ்சம் வாங்கி மாட்டின செய்தியெல்லாம் பார்த்தோம்.
மாட்டின செய்தியெல்லாம் பார்த்தோமே நம்ம. ஆமாம்,
அமலாக்கரோட லட்சணம் இப்படி தான் இருக்குது. அதனால் பிஜேபிக்காரங்க அடுத்து வருவாங்க, நாங்கள் வந்து பூரா தூய்மை அரசி, பூரா தேசமே தூய்மை ஆட்சிமே அப்படின்பாங்க ஹிந்தியில். அதை எப்படி சொல்கிறது தெரியல, எனக்கு ஹிந்தி தெரியாது. இதுதான் சொல்லுவாங்க. அப்பா ரொம்ப நல்லவங்கப்பா நீ, இவங்களாச்சும் திருடுறது திருது, நீ திருடுறது தெரியவே இல்லைப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், இது சாமி பேர் வேற உனக்கு நொட்டணும். சரி, இதனால வந்து அப்போ கோட்டீஸ்வரனியா தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது கேட்பாங்க. எப்பா இவங்களாச்சும் அரசியல் பண்ணி 10 காசு திருடுறதுல கட்சிக்கோ மக்களுக்கோ செலவு பண்ணுறாங்க. ஆனால் சொந்த ரசிகர்கள்கிட்டயே பிளாக் டிக்கெட்டில் விற்றது, வயிற்றுல அடித்து ஆட்சி அதிகாரம் இல்லாமலே லாட்ரி டிக்கெட்டில் வர காசு, அதை
அது இதோட பெருங்கொடுமைன்றீங்க.
இது இதை விட பெருங்கொடுமை. இஎம்ஐ கட்டுற ஒவ்வொருத்தருக்கும், ஃபீஸு கட்டுற ஒவ்வொருத்தருக்கும், மூக்குத்தி காதில் இருக்கிறது அதெல்லாம் வச்சு எத்தனை போய் வண்டிக்கு டியூ கட்டுறவங்க, வண்டி ரிப்பேர் ஆச்சுன்னா பண்ணுறவங்க, இல்லை ஏதோ ஒரு சொத்து வாங்கிறதுக்கு இருக்கிறதெல்லாம் வைக்கிறவங்க, எவ்வளோ பேர் அடமானன்றது ஒன்று இருக்கா இல்லையா நாட்டில்?
உண்மை.
ஏன் அடமானம் வைக்கிறாங்க ஜனங்க? காசு இல்லை. 3000 ரூபா பொங்கலுக்கு போட்டால் லைனில் போய் டோக்கன் போட்டு வாங்குறாங்க. ஏன் வாங்குறாங்க? காசு இல்லை. காசு எங்கே போகுது? துட்டு எங்கே போகுது? எது இப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து கூட்டணி சேர்ந்தாங்க, கொள்கைக்காக சேர்ந்தாங்க. இப்போ மக்கள் வண்டி எப்படி தெரியுது? நிரபராதியை தண்டிக்கிறதுக்கு சட்டம் இருக்கா?
இல்லை, குற்றம் செய்தவர்களை தண்டிப்பதற்கு தான்.
குற்றம் செய்கிற சந்தி தான் சண்டை. அதை சமாளிக்க தெரியும் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ அதுக்கு என்ன விளக்கம்? யாரை சமாளிப்பீங்க? பிஜேபியை சமாளிப்பீங்களா? அப்போ இந்த விஷயத்தில் ஏமாந்தது எடப்பாடி பழனிசாமி நான் புரிஞ்சுக்கிட்டேன். எதுக்கு கூட்டணி வச்சார் பாஜகவோட?
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. 4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
சார், பொதுவாக இன்னைக்கு நீங்கள் சொல்கிற கருத்துக்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஓரளவுக்கு அரசு வந்து கொஞ்சம் பதட்டப்படுதுன்னா அதுக்கு காரணம் வந்து பலவிதமான வழக்குகள் மற்றும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருந்தாலும், இப்போ அண்மையில் நேற்றைக்கு வந்த செய்தி அப்படிங்கிறது அமைச்சர் ஐயா நேரு அவர்கள் மீதான உயர்நீதிமன்றம் வந்து வழக்கை போடலாம் அப்படிங்கிற மாதிரி, எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டிவிஎஸ்சி நெக்ஸ்ட் என்ன மூவ் பண்ண போகிறாங்க, அமலாக்கத்துறை இதுக்குள்ளே வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த மூவ் அரசுக்கு ஒரு நெருக்கடியா? ஏன்னா இப்போ திமுக அமைச்சர் RS Bharathi ஐயா சொல்றாங்க, இது வேண்டுமென்றே பாஜக பண்ணக்கூடிய ஒரு அடுத்த கட்ட ஒரு அரசியல் தான், இதெல்லாம் நாங்கள் சமாளிச்சிருவோம், தேர்தல் நேரத்தில் இப்படி நெருக்கடி கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. எப்படி மூவ் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஒரு பாதி அவர் சொல்கிறது சரிதானே. பாஜக ஓணும்ட்டே பண்ணுது, பாஜகவை நாங்கள் சமாளிச்சிருவோம், அதானே அர்த்தம்.
இந்த சுச்சுவேஷன் நாங்கள் சமாளிச்சிருவோன்றாரு அவர்.
அமலாக்கத்துறை அதான் சமாளிச்சிருவீங்கன்னா என்ன அர்த்தம்? நான் என்ன சரி, செந்தில் பாலாஜி கண்டக்டர் டிரைவருக்கு காசு வாங்கினாருன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சார் சொன்னார், அது பொய்யா?
எங்க மேல பொய் வழக்கு போடுறாங்க சார், நாங்க அதை சமாளிச்சு ஜெயிச்சு வந்துருவோம் சார்.
உங்கள் மேலே வந்தால் வதந்தி, ஊரா மூட்டை கட்சி மேலே வந்தால் உண்மை, உங்களுக்கு வந்தால் ரத்தம், இன்னொருத்தர் வந்தால் தக்காளி சட்னி. இவ்வளோ குளறுபடிகள் நடக்குது நாட்டில். வேலை வாய்ப்பு, அதாவதுங்க எல்லா மக்களுக்கும் தெரியும், இந்த நாட்டில் இந்த மண்ணில் ஊழல் இருக்கா இல்லையான்றது பார்க்குற மக்களுக்கு தெரியும்.
உண்மை
நான் அப்போ போன அதிமுக பீரியடில் இந்த ஊழலும் நம்ம பேசணும்.
உண்மை.
நிலக்கரி ஊழல் பேசியிருக்கிறோம், கரண்ட்டு ஈபியில் என்ன நடந்தது, டாஸ்மாக்கில் இன்றைக்கும் 10 ரூபா வாங்கினாங்க, இன்றைக்கி சாயந்தரம் டாஸ்மாக்கில் போனாலும் 10 ரூபா வாங்குவாங்க. இல்லை அப்படின்னு நீங்கள் எதை வச்சு நீங்கள் இதெல்லாம் பேசுகிறீங்க? அப்போது கோர்ட்டில் ஜட்ஜி பார்த்துட்டு இருக்கு இருக்கு, அது இல்லை ஆனால் இருக்குது. இது அறிவாலயத்துலேருந்து சொல்கிறது, இருக்குது ஆனால் இல்லை. கோர்ட் என்ன பண்ணுது? இருக்கு இருக்கு எஃப்ஐஆர் போடு அப்படின்னுச்சு. ஏன் போடலன்னு கேட்குது கோர்ட்டு. கோர்ட்டு என்ன அதிமுகவா, இல்லை கோர்ட்டு வந்து தவெகவா, இல்லை கோர்ட்டு வந்து நாம் தமிழர் கட்சியா? ஜட்ஜிங்களுக்கு வேறு வேலை இல்லையா? இது பிரைமா ஃபேசி இருக்கிற மாதிரி தெரியுது. அதுவும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது சார். ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு இல்லை மாற்றுத்துறையில் இருக்கிற அதிகாரிகளுக்கு வேற ஒரு துறையில் இருக்கிற சம்பந்தமான டெண்டரை பற்றின டிஸ்கஷன் எதுக்கு?
அவருக்கும் சம்மந்தமே இல்லையே அதுக்கும் அதுக்கும்.
எதுக்கு? அப்போ உங்களுக்கு இருக்கிற வேலையை விட்டுட்டு ஊரா மூட்டு வேலையெல்லாம் பார்த்துன்னு இருக்கிறீங்க.
உங்கள் ஜூரிஸ்டிக்ஷனை தாண்டின வேலையை பார்த்துருக்கீங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, ஒரு சில பேரா வேறு அதில் மிஸ் ஆகுதான். இன்றைக்கி இம்ரானுல்லா அவர்கள் ஹிந்து பத்திரிகையினுடைய மூத்த லீகல் கரஸ்பாண்டன்ட், அவர் ஒரு விஷயம் போட்டிருக்கிறாரு ட்வீட்டு.
போட்டிருக்காரு.
இடி வந்து ஒரு பேப்பரை ரிலீஸ் பண்ணுது.
ஓகே
அந்த பேப்பரை கோர்ட்லேயும் தாக்கல் பண்ணுறாங்க, கான்ஃபிடென்ஷியல் பேப்பர் சொல்லிட்டு.
ஓகே,
அதில் கொஞ்சம் பேராஸ் வந்து
மிஸ் ஆயிருக்கு.
மிஸ் ஆகிருக்கு. ஒரு சில அதிகாரிகள் பேர் இருக்குது, ஒரு சில அதிகாரிகள் பேர் இல்லைன்ற சர்ச்சை.
ஓகே,
அதிகாரிகளை விட்டுருங்க, அவங்க வந்து ஃபைல் வந்ததுன்னா இந்த ஃபைல் வந்ததா வரலையா அப்படின்றத கம்யூனிகேட் பண்ணதான் சொல்லிடுவாங்க சம்மந்தப்பட்ட அதிகாரி.
கரெக்ட்.
வேறு துறையில் இருக்கிற அதிகாரி என்னப்பா பதில் சொல்லுவீங்க? ஒன்று. ரெண்டாவது, ஒரு சிலர் வந்து எம்எல்ஏஸ்லாம் கைப்பட எழுதி இந்தந்த இது இது இதுன்னு போட்டு கொடுத்துருக்குறீங்க. அதில் வந்து ஒரு சில மார்க்கிங்ஸ் வந்து சந்தேகமாக இருக்குன்றாங்க.
Okay okay,
company பேர் எழுதுறது, பக்கத்தில் பென்சிலில் ஒரு நோட்டு போட்டது, இதெல்லாம் வந்து சந்தேகப்படுற மாதிரி. எதுங்க நீதித்துறை எதுக்கு இருக்குது? சட்டம் எதுக்கு இருக்குது? ஒரு நிரபராதிக்கு தண்டிக்கவா சட்டம் இருக்குது?
இல்லை,
ஐயா ஆர்எஸ் பாரதி என் போன வழக்கறிஞர், சட்டம் படித்தவர், ரைட்டா, சீனியர்.
ஆமாம், சீனியர்
சட்டம் எதுக்கு இருக்குது? நிரபராதியை தண்டிக்கிறதுக்கு சட்டம் இருக்கா?
இல்லை, குற்றம் செய்தவர்களை தண்டிப்பதற்கு தான்.
குற்றம் செய்கிற சந்தி தான் சண்டை. அதை சமாளிக்க தெரியும் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ அதுக்கு என்ன விளக்கம்? யாரை சமாளிப்பீங்க? பிஜேபியை சமாளிப்பீங்களா? அப்போ இந்த விஷயத்தில் ஏமாந்தது எடப்பாடி பழனிசாமி நான் புரிஞ்சுக்கிட்டேன். எதுக்கு கூட்டணி வச்சார் பாஜகவோட?
திமுகவோட தவறுகளை சுட்டி காட்டி அவங்க மேல வழக்கு போட,
அருள் வெளிப்படையாக பேசுவோம். நாங்கள் கேட்டது இடி, நீங்கள் 1ஆம் தேதி மோடி அனுப்புறேன்றீங்க. மோடியை வச்சு நான் என்ன பண்ணுறது மெட்ராஸில்?
நீ இடி அனுப்புப்பான்றாரு.
நான் மோடியை ஈடியை கேட்டால் நீ மோடி அனுப்புறேன்ற. அப்போ இதில் இந்த ரவுண்டில் தோக்கிறது எடப்பாடி பழனிசாமின்னு எடுத்துக்கலாமா? அவர் சமாளி பண்ணுறாரு. இங்கே நடுவில் பேரா மிஸ்ஸிங்கு அமலாக்கத்துறை இது கோர்ட்டுக்கு போய் கேஸ் போட்ட உடனே அதிமுக தான் போகுது கோர்ட்டுக்கு போய் கேஸு.
ஆமா, அவங்க போட்ட கேஸ் தான் அது ஆக்சுவலி.
ஏன் மற்றவங்களாம் என்ன பண்ணுறீங்க? ஊழல் எதுக்குறவங்களாம் ஏன் தவெக தீய சக்தி திமுக திருத்த நீங்கள் எத்தனை கேஸ் போட்டீங்க? ஏன் உங்களுக்கு வக்கீல் இல்லையா? எல்லாம் விசில் ஊதுறதோட சரியா? விசில் ஊடி பாட்டு போட்டு ஜனநாயகன் படத்தோட அதான் அரசியலா?
ஆனா இது குறித்து நேரு கடும் விமர்சனம் பண்ணி ட்வீட்லாம் போடுறாங்க.
சார் விமர்சனம் 4 வார்த்தை. இப்போ நான் கூட தான் விமர்சனம் பண்ணேன். நான் கட்சி தலைவரா இல்லை நீங்கள் கட்சி தலைவரா? நம்ம யார்? சாதாரண ஆள், ரைட்டா? அவ்வளோதானே வழிப்போக்கன். நமக்கு உங்களுக்கு ஒரு ஓட்டுக்குது, எனக்கு ஒரு ஓட்டுக்குது, அவ்வளோதானே ஜனநாயக நாட்டில்.
உண்மை உண்மை.
சட்டம் படித்ததால் எனக்கு கொஞ்சம் பாதுகாப்பு இருக்கும். நாளை பின்ன எதனா ஒன்றா நான் என்ன பண்ணுவேன்? ஏதோ பிரச்சனைனா கோர்ட்டை போட்டுக்கின்னு கருப்பு அங்கேயே போட்டு மயிலாட் இப்படி பண்ணுது மயிலாட் காக்கி சட்டை அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்களும் மேலே என்ன மாதிரி ஜட்ஜி தானே உட்காந்துக்கிறாரு, அவர் என்ன பண்ணார்? சட்டம் பட்சம் உனக்கே பிரச்சனையா உங்களுக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம்.
உங்களுக்கே இந்த கதையா அப்படின்னு நினைப்பாரு.
ஐயா இவர் பத்திரிகையாளராக வேறு இருந்துக்கிறாரு, படித்த படிப்பு சட்டம் பாதுகாப்பு இல்லை.
அப்போது ஒரு ஒரு நாட்டில் சட்டம் என்பது சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. சட்டம் என்பது தவறு செய்வர்களை தண்டிப்பதற்கு தான் சட்டம். ஒரு நிரபராதிகளாக நீங்களாம் அப்படிலாம் போய் பண்ண முடியாது.
குற்றவாளியாக்க முடியாது.
இப்போ 4 பேர் அதில் பிஎங்க நேமு, சொந்தக்காரங்க நேம்லாம் வருது. ஐயா நேருவோட சொந்தக்காரங்க.
ஆமா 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 ஆமா.
அமலாக்கத்துறைக்கு வேறு வேலை இல்லையா? எது கரெக்டாக எடுக்கும்போது வருது. ஆனால் எனக்கு நம்ம அமலாக்கத்துறை காம்ப்ரமைஸ் ஆகுதோ என்ற சந்தேகம் இருக்கு.
எந்த புள்ளியில அந்த சந்தேகம் உங்களுக்கு வருது சார்? இந்த பேரா மிஸ்ஸிங் அதனால்
4.75 வருஷம் ஆகுது சார். இப்போ தான் ஊழல் பண்ணுறாங்களா? 6 மாதமா? 4.5 வருஷமாக லீவ் விட்டுருந்தாங்களா?
அதுவும் இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு.
அதுதான். அப்போ நான் சார், நான் பத்திரிக்கையாளர் எல்லாரையும் சந்தேகப்படுவேன், எல்லாரையும் கேள்வி கேட்பேன். என் வேலை அது. அப்போ நீங்கள் கூட்டணி கூட்டணி நீங்கள் பர்செப்ஷனு ஏன்னா நம்ம அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சதை பொலிட்டிக்கலாக it is becoming insignificant. அதான் தான் ஐயா ஆர்எஸ் பாரதி என்ன சொல்கிறாரு, நாங்கள் சமாளிச்சுக்குவோம், எங்களுக்கு தெரியும், இந்த வழி தெரியும், என்ன பண்ணணும்னு தெரியும். செந்தில் பாலாஜி நாங்கள் தான் குற்றம் சொன்னோம், நாங்கள் தான் கூட சேர்த்துக்கணும், நீங்களும் பண்ணீங்க, அரெஸ்ட் பண்ணீங்க.
நீங்க புனிதராக்கியிருக்காங்க.
என்ன அமைச்சராக இருக்க முடியாது, மாவட்ட செயலராக இருந்துன்னு போகிறாரு. எம்எல்ஏ மாவட்ட செயலர், பதவி வித்தவுட் பவர், பவர் வித்தவுட் பதவி.
அதான் மினிஸ்டர் இல்லைனாலும் அவர் மினிஸ்டர் தான்,
ராஜா கிரீடம் தான் இல்லை, மற்றபடி தோரணைக்கோ நடைக்கோ உடைக்கோலாம் ஒன்றும் குறை கிடையாது.
ராஜா தான்.
Power without responsibility is actually சந்தோஷம், ஹாப்பி.
உண்மை.
அமைச்சர்னா 4 விஷயம் பண்ணணும், பண்ணக்கூடாதுப்பா. நான் வெறும் மாவட்ட செயலர் தான்ப்பா, நான் என்ன பண்ணலாம்ப்பா?
நான் என்ன வேணா பண்ணலாம்.
எம்எல்ஏனா ஒரு தொகுதிக்கு தான் எம்எல்ஏ, தொகுதிக்கு என்ன பண்ணல? அரசியல்வாதியாக நீங்கள் செந்தில் பாலாஜியை குறை சொல்ல முடியாது. இதை சொல்கிற நானே சொல்கிறேன், தாவேக்காலேருந்து விஜய் சொல்கிறார்ல, செந்தில் பாலாஜி பாட்டு பண்ணார்ல, எங்கே இப்போ கரூரில் போய் செந்தில் பாலாஜி எடுத்து விஜய் சாரை நிற்க சொல்லுங்க, தோற்று போயிடுவார் சார். ஒருத்தரை எடுக்கிறோன்னா அதில் எல்லாத்தையும் டீகோட் பண்ணி பார்த்துடணும். அப்படி இருக்கும்போது தவெக நான் இப்போ சொல்கிறேன், இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது, லட்டு மாதிரி தூக்கி கொடுக்குது. யாரு கொடுக்குறா கையில்?
இடி கொடுக்குது, கோர்ட்டு கொடுக்குது, கோர்ட்டு கொடுக்குது.
கோர்ட்டு கொடுக்குது. ஈடியாச்சும் ஈடியை நான் நம்ப மாட்டேன். ஏன்னா இடி வந்து பாஜகவோட கைப்பாவை.
ம்,
இதைய நான் சொல்லலை, திமுக சொன்னதை எடுத்துக்கிறேன். நம்ம வந்து அன்னப்பறவை மாதிரி திமுக சொல்கிற உண்மைகளை திமுக கிட்ட இருந்து எடுத்துக்கணும், அண்ணா திமுக சொல்கிற உண்மைகளை அண்ணா திமுக கிட்ட இருந்து எடுத்துக்கணும், தவெக சொல்கிற உண்மையை தவெக கிட்ட இருந்து எடுத்துக்கணும், ஆனால் நாம் தமிழர் கட்சி சொல்கிற உண்மையை அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கணும். அப்போ அதுலேருந்து எது வேணுமோ அதை எடுத்துக்கணும். ஆனால் அவங்க கொள்கை சொன்னான்னா ஏற்றுக்கூடாது. உங்கள் கொள்கைகள்லாம் என்னன்றது தெரியும். இப்போ நீதிமன்றம் கேட்குது, பிரைமா ஃபேசி இருக்கு, எஃப்ஐஆர் போடுன்றாங்க. ஏன் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நேற்று தாவேக்காவோ இல்லை அதிமுகவோ,
பெருசாக வச்சிருக்கலாம்.
அப்புறம் ஊடகத்துக்கு மேலே நொரநாட்டியம் சொல்கிறது, ஊடகம் எல்லாம் விலை போயிடுச்சு, ஊடகம் செய்தி போடல, யார் அரசியல் பண்ணல? நான் கேட்குறேன், இப்போ ஊடகத்தை எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்கல்ல, ஊடகம் விலை போயிடுச்சு, 200 ரூபா வாங்கிட்டா 400 என்ன பண்ணி கீழ்ச்சிங்க நீங்கள்? நான் கேட்குறேன், கட்சிக்காரங்க நீங்கள் தானே, அரசியல்வாதி தானே, எல்லாம் ஓட்டு போட்டு தானே போகிறீங்க.
உண்மை
திமுக எதிர்க்கிறதுக்கு 4 பேர் 5 பேர் இருக்கிறீங்கல்ல, நாம் தமிழர் கட்சி உட்பட சேர்த்து கேட்குறேன் நான்.
உண்மை.
சீமான் என்ன பண்ணார் அண்ணன்?
இதை எதிர்த்து பெருசா பேசியிருக்கலாமே சார்.
நான் என்ன ஊடகத்தை வந்து ஊடகம் விலை போச்சு விலை போச்சு விலை போச்சுன்னு பொழுதுக்கும் ஊடகத்துக்கு கெட்ட பேர் வந்துச்சுல, அண்ணாமலை உட்பட. அண்ணாமலை நேற்று எங்கே போயிருந்தார்? கோலி விளையாட போனாரா? டிஎம்கே ஃபைல்ஸ் போட்டிங்கல்ல, நீங்கள் போட்டது வெறும் கிராஃபிக் டிசைனு, நேற்று வந்தது டாக்குமெண்ட், கோர்ட்டு கொடுத்த டாக்குமெண்ட்.
கோர்ட் கொடுத்த டாக்குமெண்ட்.
அண்ணாமலை என்ன பண்ணிட்டு இருக்காரு? இப்போ நான் கேட்பேன்ல பத்திரிக்காரனா, எங்களை பார்த்து எல்லாம் கல் எறிஞ்சிங்கல்ல, காசு வாங்கிட்டான், 200 வாங்கிட்டான், கவர் வாங்கிட்டான், அதை வாங்கிட்டான், இதை வாங்கிட்டான்னு. நீங்களாம் என்ன சார் பண்ணீங்க அரசியல்? நேற்று டாக்குமெண்ட் வந்து 48 மணி நேரம் ஆக போகுது. 2 விதமான டாக்குமெண்ட்டு, ஒன்று டெண்டர் சம்மந்தமானது, ஒன்று ஜாப்ஸ் ஸ்கேம். லீக் ஆச்சு இல்லை, என்ன பண்ணீங்க?
உண்மை
நான் என் வேலையை செஞ்சுட்டேன், நீங்களாம் உங்கள் வேலையை செஞ்சீங்களா? இப்போ நம்மளை கூட கேட்பாங்க, இவரு அதெல்லாம் பேச மாட்டார், கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்ல முடியும். நான் என்கிட்ட வரவங்க தவெகவோட அரசியல் எப்படி இதுன்னு கேட்குறாங்க, ரொம்ப மோசமாகுது, மட்டமாக இருக்குது, பறகுது, டான்ஸ் ஆடுது, விசில் அடிக்குதுன்னு சொல்கிறேன் நான்.
உண்மை பதில் சொல்றீங்க. ஆக்சுவலி திமுக எம்எல்ஏ ஒருத்தர் வந்து அந்த கல்குவாரி மேட்டர்ல கூட வந்து பேசுனதை பத்தி நீங்க பேசலன்னு சில பேர் பதிவுகள் போட்டாங்க. ஆனா நம்ம ஊடகத்திலே நீங்க அதை பத்தி பேசுறதுக்கு ஒரு டீட்டெயிலாக எக்ஸ்பிரஷன் கொடுத்து நீங்க வீடியோ பேசியிருந்தீங்க நம்மள்ட்டயே.
இப்போ இன்னொரு நண்பர் வந்துட்டு, நீங்கள் ஏன் எப்போ பார்த்தாலும் தாவேக்காவே எதிர்த்து பேசுகிறீங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் கேட்டார். நான் அந்த கேள்வியை தான் ஏற்றுக்கிட்டேன். இப்போ நீங்கள் என்ன ஒரு கேள்வியில் மடக்குறீங்க, அந்த கேள்வியில் நான் இருக்குன்னா எனக்கு பதில் தெரியல இல்லை. நான் வந்து கட்சிக்காரங்களை மாதிரி எனக்கு வந்து போய் முட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
உண்மை, அவசியம் கிடையாது.
யார் அரசியல் நல்லா பண்ணுறாங்க, யார் மக்களுக்கு உண்டான அரசியல் பண்ணுறாங்களோ ஜெயிச்சுட்டு போக போகிறாங்க, அவ்வளோதான் நம்ம பார்வை. அது ரவுண்ட் ரவுண்டாக பார்க்கணும். இப்போ இன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம் அமைதியாக இருக்கிறீங்களா? சனி ஞாயிறு லீவ் வேறு விஜய் சாருக்கு வசதியாக போச்சு. திங்கக்கிழமை பேசுவார், அதுக்குள்ளே அவங்க சுப்ரீம் கோர்ட் போயிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க? வழக்கு நிலுவையில் உள்ள நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால இதை பற்றி கருத்து சொல்ல முடியாது.
நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது,
வசதியாக இருக்கா இந்த அரசியல்?
முடிஞ்சு போச்சு.
அப்போ நான் உங்க எல்லாரையும் சந்தேகப்படுறது சரிதானே?
ஆக்சுவலி எதிர்கட்சிகளுடைய இந்த வாய்மூடி மௌனியா இருக்கிறது அல்லது சரியான அரசியல் பண்ண மாட்டாங்க விமர்சனம் நியாயமானது தான். அட் the same time நம்ம போன்ற பத்திரிகையாளர்கள் அதை பத்தி பேசுறோம். ஆனா திமுகவுக்கு இது கள அளவுல ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தானா அல்லது ஒரு நெருக்கடி தானா? ஏன்னா ஒரு சீனியர் மினிஸ்டர், ஒரு முக்கியமான ஒரு லாயலிஸ்ட் டிஎம்கே, அவருக்கு ஒரு தொடர்ச்சியா நெருக்கடி வரும்போது செந்தில் பாலாஜிக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு முதலமைச்சரே ஐயாவே வீடியோ போட்டாங்க. ஆனா கே நேருக்கு ஒன்று வரும்போது வந்து அவ்வளவா ஒரு பெருசா டீல் பண்ணதில்ல, ஆர்எஸ் பாரதி பேசுறதோட நிப்பாட்டிக்கிறாங்கல்ல, ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கா?
அது எனக்குமே அந்த ஒரு டவுட் இருக்குது. ஐயா கேஎன்ஆருக்கு உண்டான அந்த முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படலையோ அப்படின்றது தான் ஒன்று. இன்னொன்று, செந்தில் பாலாஜி அவர்களோட கேஸ் என்பது அது அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்தப்போ நடந்த தவறு. அதற்கு வந்து இவங்க டிஃபெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆனா டிஃபெண்ட் பண்ணாங்க.
ஆனால் டிஃபெண்ட் பண்ணாங்க.
செந்தில் பாலாஜி கன்விக்ட் ஆனார்னா, குற்றவாளின்னு ஆயிட்டாருன்னா கூட, அவர் திருடினாருங்க, அங்கே இருக்கும்போது திருடினாரு, இங்கே வந்தவொடனே திருடர் திருந்தி தான் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், அதனால இங்கே இல்லை, அவர் போய் தண்டனையை பெற்று கூட வந்துடுவார் அப்படின்னு கூட சொல்லிட்டு போகலாம். ஆனால் இவர் பூரா இருந்தது பூரா டிஎம்கே, இருக்கிறதும் இப்போ டிஎம்கேல தான். ஆனால் அவருக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு சப்போர்ட்டும் முக்கியத்துவம் இல்லை, முக்கியத்துவம் இல்லை.
முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தெரியல.
இன்னொன்று நிறைய நெருக்கடி இருக்குங்க, புரியுதுங்களா? அமலாக்கத்துறை வந்து நம்ம நிறைய நேரத்தில் பார்த்தா அமலாக்கத்துறை அதிகாரிகளை லஞ்சம் வாங்கி மாட்டின செய்தியெல்லாம் பார்த்தோம்.
மாட்டின செய்தியெல்லாம் பார்த்தோமே நம்ம. ஆமா,
அமலாக்கரோட லட்சணம் இப்படி தான் இருக்குது. அதனால் பிஜேபிக்காரங்க அடுத்து வருவாங்க, நாங்கள் வந்து பூரா தூய்மை அரசி, பூரா தேசமே தூய்மை ஆட்சிமே அப்படின்பாங்க ஹிந்தியில். அதை எப்படி சொல்கிறது தெரியல, எனக்கு ஹிந்தி தெரியாது. இதுதான் சொல்லுவாங்க. அப்பா ரொம்ப நல்லவங்கப்பா நீ, இவங்களாச்சும் திருடுறது திருது, நீ திருடுறது தெரியவே இல்லைப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், இதுக்கு சாமி பேர் வேற உனக்கு நொட்டணும். இதுதான் அவங்க பண்ணுற அரசியல். இதில் 2000 இதில் அண்ணாமலை ஃபார் சிஎம் நல்லா பண்ணார் அவர். அண்ணாமலை எங்கே இருக்கிறார்? அண்ணாமலை 2 நாளா ஏன் ஃப்ரெண்டா உங்களுக்கு? ஏன்னா இவருக்கு ரியல் எஸ்டேட் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன் நேரு அவர்களை பற்றி எதுவும் பேசல? மண் திருடு போச்சு உண்மை, களிமண் செம்மண்ணெல்லாம் கலெக்டருங்களெல்லாம் கூப்பிட்டு இது பண்ணாங்க, அதுவும் கேப் விட்டீங்க நடுவில். அப்போது போன பீரியடு திமுக பீரியடில் இப்போது 4.5 4.75 வருஷம் ஒரு ஆக்ஷன் கிடையாது, நெல் அமலாக்கத்துறை தூங்கும். இந்த அமலாக்கத்துறைக்கு நாங்கள் வரி கட்டி சுங்க வரியில் போகும்போது வா வா வான்னு கத்தும் வண்டி. எது நம்ம காரு ஆட்டோ இதெல்லாம் எவ்வளோ 70 ரூபா பணம் கட்டலனா, ஆனால் 7000 கோடி ஒருத்தன் நவுட்டின்னு போடுவான், விட்டுருவீங்க. உங்கள் இந்த சட்டம் ஒழுங்கு இந்த பாதுகாப்புக்கு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் முட்டி தேவை வழி தேவை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தையும் உழைச்சி வரியை கட்டணும். தேசம் ஒளிருது, தெரியுது இவங்க என்ன அரசியல் பண்ணுறாங்கன்னு.
உண்மை.
சரி, இப்போ எதிர்கட்சி நடவடிக்கை இல்லை. போன பீரியடு அதிமுகலே இந்த சிக்கல்லாம் வந்துச்சு, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
இல்ல, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நான் ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னாரு. இப்போ வரைக்கும் எதுவுமே அவர் பண்ணலையே.
அதுதான். அப்போ நான் இப்படி சொல்கிறேன், காங்கிரஸ், பாஜக, திமுக, அதிமுக இவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் ஒரே கொள்கை. இது அறியாதவங்க வாயில மண்ணு. சரி, இதனால வந்து அப்போ கோட்டீஸ்வரனியா தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது கேட்பாங்க. எப்பா இவங்களாச்சும் அரசியல் பண்ணி 10 காசு திருடுறதுல கட்சிக்கோ மக்களுக்கோ செலவு பண்ணுறாங்க. ஆனால் சொந்த ரசிகர்கள்கிட்டயே பிளாக் டிக்கெட்டில் விற்றது, வயிற்றுல அடித்து ஆட்சி அதிகாரம் இல்லாமலே லாட்ரி டிக்கெட்டில் வர காசு, அதை
அது இதோட பெருங்கொடுமைன்றீங்க.
இது இதை விட பெருங்கொடுமை. இதுவாச்சும் கோர்ட்டில் போய் சொல்லலாம். அது நீங்கள் என்ன போய் கோர்ட்டில் போய் சொல்லுவீங்க? இப்போ நான் போயிட்டு கோர்ட்டில் போயிட்டு சார் இவர் சொந்த ரசிகர்கள்கிட்டயே எக்ஸ்ட்ரா காசு வாங்கி டிக்கெட் விற்கிறாங்க அப்படின்னு நான் கோர்ட்டில் போனால் பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆகுங்க.
புரியுது.
அவங்க இஷ்டம், அது அவன் வாங்குறான் அப்படின்னு சட்டத்தில் அதுக்கு இடம் இல்லை. லூப்பு ஈஸி, எவ்வளோ வேணால் பணம் பண்ணலாம், எவ்வளோ வேணால் கருப்பு பணம் சம்பாதிக்கலாம், கேட்க முடியாது.
ஈஸி லூப் ஹோல்ஸ்ல பாட்டு
இது அப்படி இல்லை, இது கேட்கலாம். இது பொது உடைமை, அது தனியார். ஆனால் நோக்கம் கடைசியில் எங்கே போய் நிற்குது? கருப்பு பணத்தில் போய் நிற்குது.
நிற்கிது.
ஊழல் வழியாக, லஞ்சம் வழியாக கருப்பு பணம், சினிமா டிக்கெட்டு, லாட்ரி டிக்கெட்டு, பதுக்கல், அப்படி கருப்பு பணம். கட்சியில் கருப்பு பணம் மோடி சார் தான் பதில் சொல்லணும். எங்கே போகுது கருப்பு பணம்? வெளிநாட்டுக்கு போகுது. அதாவது எனக்கு வந்து இதெல்லாம் நடக்குது, இவ்வளோ விஷயம் நடக்கும்போது ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு, நாங்கள் சேவை செய்ய தான் வரோம். யார்? ஐயா மாணிக்கம் தாக்கூர் ரொம்ப நல்லா பண்ணீங்க சேவை. ஏன் எதிர்கட்சியாக இருக்கும்போது எம்எல்ஏ எம்பியாக இருக்கும்போதெல்லாம் சேவை பண்ண மாட்டீங்களா? ஆட்சி அதிகாரத்தில் வந்தால் தான் பண்ணுவீங்களா?
பங்கு கொடுத்தா தான் சேவை பண்ணுவாருன்றார்.
சேவை பண்ணுவீங்களா? ஆட்சி அதிகாரம் எதுக்கு வரணும்? டெண்டர் எடுக்க வரணும். அதான். அதாவதுங்க இவங்களெல்லாம் பற்றி பேசணுன்னா
பெருசு. ஆனால் நிறைவா ஒரு கேள்வி, நேரு ஐயாவோட விவகாரம் கிரவுண்ட் லெவல்ல போகாம இருக்கு, எதிர்கட்சிகள் அதை பண்ணாம இருக்காங்க. இது தாக்கத்தை ஏற்படுத்துமா எலெக்ஷன் டைம்ல?
அது பிரச்சாரத்தை அவங்க முன்னிறுத்துறது எப்படின்றது. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஊழல் ஒரு பிரச்சனையே இல்லைன்னு பொய் சொல்லுவாங்க, பத்திரிகையாளர் உட்பட. ஊழல்லாம் அதெல்லாம் இல்லைங்க, ஊழல் குடும்ப அரசியல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன் ஒன்றும் இல்லை? இஎம்ஐ கட்டுற ஒவ்வொருத்தருக்கும், ஃபீஸு கட்டுற ஒவ்வொருத்தருக்கும், மூக்குத்தி காதில் இருக்கிறது அதெல்லாம் வச்சு எடுத்துன்னு போய் வண்டிக்கு டியூ கட்டுறவங்க, வண்டி ரிப்பேர் ஆச்சுன்னா பண்ணுறவங்க, இல்லை ஏதோ ஒரு சொத்து வாங்கிறதுக்கு இருக்கிறதெல்லாம் வைக்கிறவங்க, எவ்வளோ பேர் அடமானன்றது ஒன்று இருக்கா இல்லையா நாட்டில்?
உண்மை.
ஏன் அடமானம் வைக்கிறாங்க ஜனங்க? காசு இல்லை. 3000 ரூபா பொங்கலுக்கு போட்டால் லைனில் போய் டோக்கன் போட்டு வாங்குறாங்க. ஏன் வாங்குறாங்க? காசு இல்லை. காசு எங்கே போகுது? துட்டு எங்கே போகுது? எது இப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து கூட்டணி சேர்ந்தாங்க, கொள்கைக்காக சேர்ந்தாங்க. அப்போ மக்கள் வண்டி எப்படி தெரியுது? அதெல்லாம் வந்து ஒரு சிலர், அதாவது என்ன சொல்கிறதுங்க, விமர்சனம் ஒரு சைடு ஒரு கட்சி மீது வைக்கிறது தாண்டி மக்களோட எண்ணோட்டம், மக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன செய்தி சொல்லணுன்றதே இன்னைக்கு பேசுறது இல்லை. நேரு அவர்கள் குற்றவாளின்னு நான் சொல்லலை, எஃப்ஐஆர் போட்டு வழக்கு பதிவு பண்ணலாம்ல, ஏன் டிவிஎஸ்சி பண்ண மாட்டேங்குது?
ஆமா ஆமா,
சட்டம் வந்து நேரு நிரபராதி ரைட்டு, அப்போ சட்டத்திட்ட விடுங்க. சட்டம் என்ன அப்படின்னா பழி வாங்கிடும் சட்டம். சட்டம் என்ன பண்ணும் ஒரு நிரபராதியா? ஏன் DVAC, directorate of vigilance and anti கரப்ஷனோட நோக்கம் என்ன?
லஞ்ச ஊழலை ஒழிப்பது தான் அவங்களோட நோக்கம், தடுப்பது தான் நோக்கம்.
நான் ஜட்ஜாக இருந்தேன்னா கேட்பேனா கேட்க மாட்டேனா?
கட்டாயம் கேட்பீங்க,
இப்போ what is your objective, what is for the department, how many people serving, உங்களுக்கு எவ்வளோ சம்பளம், எவ்வளோ எத்தனை கேஸ் போட்டீங்க, ஏன் இதை ஏன் டிவிஎஸ்சி போடல? 4 பேர் சொல்கிறதுக்கு முன்னாடி நீயா டிவிஎஸ்சி போட்டு எஃப்ஐஆர் போட்டு அவங்க போட்டோம். Sir put up case sir, நான் சொத்தும் சேர்க்கல ஒன்றும் சேர்க்கல, ஏழைப்பாழை அரசியலை நான் காலி பண்ணுறதுக்கு இந்த விஜிலன்ஸ் வந்து போட்டாங்கன்னு அவங்க போட்டோம் கோர்ட்டுக்கு.
இப்படி பண்றாங்க.
ஏன்னா ஏழைப்பாழையா, அவங்களுக்கு வக்கீல் தெரியாதா?
கபில் சிபல் தெரியாதா? முகுல் ரோஹத்கி தெரியாதா? இல்லை 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா ஃபீஸ் வாங்குற சீனியர் கவுன்சில்ஸ் தெரியாதா? Who is arguing for the Supreme Court of India? யாரு தெரியாது? அட்டார்னி ஜெனரல் தெரியாதா? இல்லை அட்வொகேட் ஜெனரல் தெரியாதா? எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? பேட்டரி ஆஃப் லாயர்ஸ் வச்சு அவங்க பார்க்கட்டும், உங்கள் வேலையை நீங்கள் செய்யலாமே. Compromised department, entire department is compromised. Court நேற்று ஆர்டர் கொடுத்துக்குதுல, ஆர்டர் காப்பி வரலன்னு வாங்க. இப்போ கேட்டால் ஆர்டர் காப்பி பொறுமையாக இந்தியா போஸ்ட்டில் போவோம். அசிங்கமாக ஆபாசமாக ஒரு பாலியல் சீண்டல் பண்ணி ஒரு பெண்ணை வந்து இது பண்ணினா உடனே போயிடும் வீடியோ ஆடியோ. குடும்பம் நாசமாகிற அளவுக்கு உடனே போயிடும். பணத்தை பேங்க்லேருந்து ஒருத்தன் திருடணுமா உடனே திருடுவான். ஆனால் ஒரு ஜிஓ காப்பியோ இல்லை மக்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டோ இல்லை ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டு டெத் சர்டிஃபிகேட்டு எல்லாமே பொறுமையாக வரும் டிஜிட்டல் இந்தியாவில். என்ன கவர்னன்ஸ் இது? அதை தான் ரஜினி சார் சிஸ்டம் சரியில்லைன்னாரு. அவருக்கு குத்த பிரச்சனை எப்பா சிஸ்டம் சரியில்லைன்னாலும் பரவாயில்ல, ஆத்தாடி என்ன விடுங்க, நான் போய் இமாலய மலையோ இல்லை திருவண்ணாமலையோ போய் சாமியை கும்பிட்டுட்டு நான் எஸ்கேப் ஆயிரேன்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
என்ன ஆள விடுங்கடான்னு கிளம்பிட்டாரு. பார்க்கலாம் சார், சிஸ்டம் சரியாகுதா இல்லைன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு விதமான கருத்துக்களுக்கு பொறுமையான தான் உங்கள் கருத்துக்களை வழங்குனீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி. சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம்.